அதே போல ஏனைய சேவையினை பெற்று நிகழ்வினை தொடர்ச்சியாக நாங்கள் வரவேற்புரை. இந்த நிகழ்வு.
ரஹமா நிறுவனம் இதற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல ஜோகர் சுவாமி அறக்கட்டளை, செம்பகம் அறக்கட்டளை நிறுவனங்கள் இந்த நடமாடும் சேவைக்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. மற்றும் ராமசாமி கணபதி பிள்ளை, சண்முகம் தயாபரன், செல்லையா ஸ்ரீதரன், ராஜரட்னம் கரிதரன், ராஜரட்னம் செந்தூரன், ராமலிங்கம் ஜீவரத்னம், கார்த்திகன், சந்திரகுமார் அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த எங்களது நடமாடும் சேவைக்கு வந்திருக்கின்ற அனைத்து விருந்தினர்களையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு விசேடமான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இங்கு பாடசாலை செல்லாத பிள்ளைகள், பாடசாலை இடைவிலகிய பிள்ளைகள் ஆகியோர்களை நாங்கள் அந்த அவர்களை இணைத்து நாங்கள் அவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை எங்களுடைய உத்தியோகத்தர்களூடாக நாங்கள் அதை மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் தான் இங்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நூறு மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த திருமண பதிவை மேற்கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பதிவாளர்கள் மற்றும் கரைதுறைப்பற்று பதிவாளர் அனைவரையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஐம்பதுக்கு மேற்பட்ட பிறப்பு சான்றிதழ் வழங்கும் வழங்குவதற்கு நீண்ட காலமாக பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற மாணவர்கள் இல்ல மக்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அதுபோல திருமண பதிவு நிகழ்வுகள் பதிமூன்று பேருக்கு நாங்கள் ஷெட்யூல் பண்ணியிருக்கிறோம். பதிமூன்று தம்பதியினருக்கு திருமண பதிவு நிகழ்வு இடம்பெறும். சாய்பாபா நிறுவனத்துடைய ஏற்பாட்டிலே உலர் உணவுப் பொதிகள் வழங்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். அதை விட இந்த நிகழ்வுக்கு பிரதான அனுசரணையாக ரஹமா நிறுவனம் வந்து எங்களுக்கு இந்த நிகழ்வை நடாத்துவதற்கும் இந்த பிறப்பு சான்றிதழுக்குரிய கொடுப்பனவுகளை அரசாங்கத்துக்குரிய கொடுப்பனவுகளை வழங்குவதற்கும் அவர்கள் பிரதான நிதி அனுசரணையாக வழங்கியிருக்கின்றார்கள். அதேவேளை நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்களூடாக எங்களுடைய ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்தில் இருக்கிற சகல பாடசாலைகளுக்கும் விஜயம் செய்து அங்கு பாடசாலை இடைவிலகலில் இருக்கின்ற மாணவர்கள் மற்றது வரவு ஒழுங்கீனமற்ற மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய வீடுகளுக்கு விஜயம் செய்து அவர்களுடைய தேவைகளை ஆராய்ந்து என்ன காரணத்துக்காக அவர்கள் இடை இடைவிலகி இருக்கிறார்கள் அல்லது என்ன காரணத்துக்காக அவர்களுடைய வரவு ஒழுங்கீனமற்றதாக காணப்படுகின்றது என்பதை ஆராய்ந்து அந்த தேவையின் அடிப்படையிலேயும் அவர்களுக்கு அந்த பாடசாலைக்கு மீளும் மீளச் செல்வதற்கு ஒரு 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 உத்வேகத்தை வழங்குவதற்காகவும் அவர்களுக்கு நாங்கள் பாடசாலை பள்ளி பை புத்தக பையும் சிறிய அளவிலான புத்தகங்களும் வழங்குவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய பிரதேச செயலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளணியை பொறுத்தவரை மிகப்பெரிய பாரிய பற்றாக்குறை இருக்கின்றது. ஆளணி பற்றாக்குறை இல்லை இருந்த போதிலும் நாங்கள் இருக்கின்ற வளங்களை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுக்கு உயர்ந்த அளவிலான சேவையை வழங்குவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த சேவைக்கு பிரதான பிரச்சனை ஒன்று ஆளணியோட நிதி பற்றாக்குறையும் இருக்கின்றது. அந்த வகையில் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய நன்கொடையாளர்.
அமர்ந்திருக்கக்கூடிய எமது மதிப்பார்.
இப்படி ஒரு நடமாடும் சேவையினை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏனென்று சொன்னால் இது உண்மையாக எமது திணைக்களத்தினுடைய கடமை. அந்த கடமையை முன்னெடுத்து என்று சொன்னால் பிறப்பு இறப்பு விவாக சான்றிதழ் வழங்குகிறது என்றது பதிவாளர் நாயகத்தினுடைய கடமை. அதை நாங்கள் மேற்கொள்ளணும், தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் குறிப்பிட்ட காலங்களில் எல்லாருக்கும் வழங்க முடியாத நிலையில பிரதேச செயலகம் முன்னின்று இந்த ஒரு நடமாடும் சேவை ஏற்படுத்தியமைக்கு நன்றியை கூறிக்கொண்டு, ஏனென்று சொன்னால் ஏற்கனவே பிரதேச செயலர் கூறியது போல எமது திணைக்களத்துக்கான ஒரு கிளை இங்கு இருக்கின்ற போதிலும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற மேலதிக மாவட்ட பதிவாளர் வெற்றிடமாகவே காணப்படுகின்றது. கடந்த காலத்தில் இங்கே ஒரு மேலதிக மாவட்ட கடமையாற்றினவர் திரு கோபி அவர்கள். ஆனால் எங்களுக்கு ஆளணி பற்றாக்குறை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பெரிய ஒரு டிவிஷனான கருத்துரைப்பிரிவு பிரதேச செயலர் பிரிவுக்கு கட்டாயம் ஒரு ஆள் தேவையாக இருந்தபடியால் நாங்கள் அவரை அங்கு இடமாற்றம் செய்து அதே நேரம் புதுக்குடியிருப்புக்கும் அவரை மேலதிகமாக கடமையாற்ற நியமித்த நிலையில ஒட்டி சுட்டானுக்கு எங்களால் ஒருத்தரையும் வழங்க முடியாது உள்ளது. அது மேலதிக மாவட்ட பதிவாளர் என்பது வடக்கை பொறுத்தளவில் நிறைய வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பிரதேச செயலகங்கள்ல தற்பொழுது ஒரு பதினைந்து மேலதிக மாவட்ட பதிவாளர் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஆறு பிரதேச செயலகத்துக்கும் ஒரே ஒரே மேலதிக மாவட்ட நமக்கு கடமையாற்றுகின்றார். இருந்த போதிலும் நமது திணைக்களத்தால புதிய ஆட்கள் நியமிக்கிறதுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டு எதிர்வரும் மார்கழி மாதத்தில் அவர்களுக்கான பரீட்சைகள் நடாத்தப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நிச்சயமாக புதியவர்கள் எடுக்கும் போது நிச்சயமாக இந்த பிரதேச செயலகத்துக்கும் ஒரு மேலதிகப்பட்டோர் நியமிப்பார் என்பதை உறுதிபட கூறிக்கொண்டு, இந்த பிறப்பிறப்பு சான்றிதழ் என்பது ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் இன்றைய நிலையில. இன்றைய முக்கியமாக அதில் பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்கிறார். அப்ப கடந்த காலங்களில் பல மக்கள் அது அக்கறையினமாக இருந்தாலும் இன்று அது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அடிப்படை ஆவணமாக இருக்கின்றது இருக்கின்றால் தயவு செய்து அனைத்து மக்களும் அதை பெற்றுக்கொள்வதற்கு உரிய நடவடிக்கை பெற்றுக்கொள்ளணும். பிறப்பு சான்றிதழ் என்பது எமது திணைக்களத்தாலேயும் அரசாங்கத்தாலேயும் இலவசமாகத்தான் அந்த அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நீங்கள் ஒரு பிள்ளை பிறந்து மூன்று மாதத்துக்குள்ள உடனடியாக அந்த பிரிவு பதிவாளரிடம் சென்றால் அது இலவசமாகவே பதிந்து வழங்கப்படும். அதை நான் திருப்பி திருப்பி கூறுவது எல்லா இடமும் என்னன்னு சொன்னால், நீங்கள் உடனடியாக பதிஞ்சிட்டீங்கன்னா பதியக்கூடிய இருக்கும், இல்லைன்னு சொன்னால் பின்னர் பதியும் போது சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். என்று சொன்னால் பிறப்பை உறுதிப்படுத்துகிற ஆவணம் காலம் செல்ல செல்ல துளைக்கப்பட்டு விட்டுரும். அதே நேரம் பிறப்பு சான்றிதழ் பதியும் போது தாய் தகப்பனுடைய விவரங்களை போடும்போது தாய் தகப்பன் தக முக்கியமாக தகப்பனுடைய விவரத்தை போடும்போது திருமண சான்றிதழ் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இல்லை என்று சொன்னால் கட்டாயம் தகப்பன் கையொப்பமிடணும். இப்படியான சூழ்நிலையில காலம் செல்ல செல்ல சில நேரம் திருமண பதிவு இல்லாத போது தந்தையும் இல்லாத போது அல்லது அவர் வேறு திருமணங்கள் செய்து சென்று வருடங்கள் செல்லும் போது அந்த பிள்ளைக்கான பிறப்பு சான்றிதழை பதியும் போது தகப்பனுடைய பெயரை போடுவதில் பல இடர்பாடுகள் காணப்படுகின்றது. உண்மையா கூடுதலான இப்போது பதியப்படாத பிறப்புகளை பதியும் போது அவ்வாறான பிரச்சனை எல்லாத்தையும் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. எனவே தயவு செய்து அனைத்து மக்களும் அனைவரும் அந்த பிள்ளைகளுக்குரிய பிறப்பு சான்றிதழை பதிவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமாக இதுல பொறுப்பாக இருக்கிறவர் நான் நினைக்கிறேன் கிராம சேவையாளர்களும் அடுத்த கட்டமாக பாடசாலை அதிபர்கள். என்ன சொன்னால் ஒரு பிள்ளைங்க பிறப்பை பதியும் போது அப்பான்ற பேரை இல்லாமல் பதியலாம் என்றது சட்டம் சொல்லுது. இருந்தாலும் பதியும் போது அந்த பிள்ளை எதிர்காலத்தில் அது பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றது. ஆகவே தயவு செய்து அந்த பிள்ளையோட பிறப்பை பதிவு செய்யுங்கள். அதே நேரம் திருமணம் பதிவும் கட்டாயம் பதிவு செய்யப்பட வேணும். அது ஒரு முக்கியமானது. அந்த அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு பிரதேச செயலரும் இந்த ஒழுங்குபடுத்தியவர்களும் ஒரு பதிமூன்றுக்கு மேற் பதிமூன்று வரையிலான திருமண பதிவுகளை மேற்கொள்கின்றார்கள். ஆகவே அதற்கும் நமது நன்றியை கூறிக்கொண்டு.
என் இனிய மணமக்களே, திருமணம் ஓர் சங்கீதம், அது இரு மனங்களின் ஆராதனை. திருமணம் ஓர் சங்கீதம், அது இரு மனங்களின் ஆராதனை. திருமணம் ஓர் இரசனை, அது பிழையையும் தவறையும் சுட்டி காட்டும் அழகியல். திருமணம் ஓர் ரசனை, அது பிழையையும் தவறையும் சுட்டி காட்டும் அழகியல். வெட்கம் ஆனந்த கூத்தாடும். திருமணம் ஓர் அதிசயம், அதில் பூ தீ மிதிக்கும், தீ பூ பறிக்கும். ஓ இது ஓர் கலை. திருமணம் ஓர் அதிசயம், அதில் பூ தீ மிதிக்கும், தீ பூ பறிக்கும். ஓ இது ஒரு கலை. உணர்வுகளின் மொழி அறிந்து உயிர்கள் உறவாடும். உணர்வுகளின் மொழி அறிந்து உயிர்கள் உறவாடும். இத்தகைய சிறப்பை எல்லாம் பெற்ற மனித குலத்துக்கு அவசியம்.
லோகேஸ்வரன் அனுசன் ஆகிய நான்,
லோகேஸ்வரன் அனுசனாகிய நான்,
நீக்லஸ் கவிப்பிரியா ஆகிய நீங்களும் இருவரும் புத்தகத்தில் கையொப்பமிட்டதனால்
புத்தகத்தில் கையொப்பமிட்டதனால் நாங்கள் இருவரும் நியாய முறைப்படி
நாங்கள் இருவரும் நியாய முறைப்படி திருமணம் முடித்தவர்கள் ஆகிறோம்.
திருமணம் முடித்தவர்களாகிறோம்.
மேலும் சடங்குகள் எதுவும் நடைபெறாதிருந்தாலும் நியாய முறைப்படி கணவன் மனைவி ஆகிறோம்.
மேலும் நியாய முறைப்படி கணவன் மனைவியாகிறோம்.
மேலும் இருவரில் ஒருவர் காலம் செல்லும் முன் வேறு திருமணம் முடிப்பீர்களானால்
மேலும் இருவரில் ஒருவர் காலம் செல்லும் முன் வேறு திருமணம்
இரு திருமண குற்றத்துக்கு ஆளாவீர்கள்
வேறு திருமண குற்றத்திற்கு என்றும்
என்றும் தலப்பான விவாக விலக்கு தீர்ப்பினால் அன்றி
தொடர்பான
இத்திருப்பணம் தள்ளப்பட மாட்டாது என்றும் இரு சாட்சிகள் முன்னிலையிலும்
திருமணம் தள்ளப்பட மாட்டாது என்று இரு சாட்சிகள் முன்னிலையிலும் சபையோர் முன்னிலையிலும்.
சபையோர் முன்னிலையிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செல்வநாதன் சங்கீதன் ஆகிய நீங்களும் ஜெயகாந்தன் மதுசனா ஆகிய நீங்கள் இருவரும் உங்கள் இருவருடைய பெயரையும் இப்புத்தகத்தில் எழுதி கையொப்பமிட்டதனால் இனிமேல் ஊர் வழக்கப்படியானாலும் சரி, சமயாசாரப்படியானாலும் சரி, சடங்குகள் எதுவும் நடைபெறாதிருந்தாலும் நீங்கள் இருவரும் நியாய முறைப்படி ஒருவரை ஒருவர் திருமணம் முடித்தவர்களாகின்றீர்கள் என்பதை நன்கு அறிந்து கொள்ள கடவீர்கள். மேலும் இக்கல்யாணம் பலப்பான விவாக விலக்கு தீர்ப்பினால் அன்றி உங்களுடைய ஜீவிய காலம் முழுவதும் தள்ளப்பட மாட்டாது என்பதையும், ஒருவர் காலஞ்சென்று போக முன்னர் இன்னொருவர் இன்னொரு திருமணம் முடிப்பீர்களானால் இரு திருமணம் முடித்த குற்றத்திற்காளாகி அத்தண்டனைக்கு பாத்திரராவீர்கள் என்பதையும் நன்கு அறிந்து கொள்ள கடவீர்கள். சரிதானே? நீங்க சொல்லுங்க தம்பி. இங்கே சமூகமாயிருக்கும் செல்வநாதன் சங்கீதனாகிய நான் என் முன்னிலையில் சமூகமாயிருக்கும் ஜெயகாந்தன் மதுஷனா என்பவரை என்னுடைய நியாய முறைப்படி கட்டிய மனைவியாக ஏற்றுக்கொண்டு அதற்கு அத்தாட்சியாகும்படி இரு சாட்சிகள் முன்னிலையிலும் சபையோர் முன்னிலையிலும் இப்புத்தகத்தில் கையொப்பமிட்டு மனப்பூர்வ சம்மதத்துடன் கட்டிய மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன். சம்மதம் தானே? சம்மதம். நீங்க சொல்லுங்க. இங்கே சமூகமாயிருக்கும் ஜெயகாந்தன் மதுஷன் ஆகிய நான்
இங்கே சமூகமாயிருக்கும் ஜெயகாந்த மோசனாகிய நான்
என் முன்னிலையில் சமூகமாயிருக்கும் செல்வநாதன் சங்கீதன் என்பவரை என்னுடைய நியாய முறைப்படி கட்டிய கணவனாக ஏற்றுக்கொண்டு அதற்கு அத்தாட்சியாகும்படி இரு சாட்சிகள் முன்னிலையிலும் சபையோர் முன்னிலையிலும் இப்புத்தகத்தில் கையொப்பமிட்டு
என் முன்னிலை சமூகமாயிருக்கும் செல்வநாதன் சங்கீதன் என்பவரை என்னுடன் நியாய முறைப்படி கட்டிய கணவனாக ஏற்றுக்கொண்டு அதற்கு அத்தாட்சியாகும்படி இரு சாட்சிகள் முன்னிலையிலும் சபையோர் முன்னிலையிலும் இப்புத்தகத்தை கையொப்பமிட்டு மனப்பூர்வ சம்மதத்துடன்
மனப்பூர்வ சம்மதத்துடன் கட்டிய கணவனாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன்.
கட்டிய கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன்.
சம்மதம் தானே? சம்மதம். Marriage life. Sure, happy marriage life. விடுங்க.
வணக்கம். இன்று நாங்கள் ஒட்டிசுட்டான் பிரதேச சபைக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை நடத்தியுள்ளோம். இங்கு என்னுடன் கூடி வந்திருப்பவர்கள் எல்லாம் இந்த பிரதேச சபையுடன் உள்ள உள்ள ஆட்கள் அல்லது எங்களுடைய அறக்கட்டளையுடன் சார்ந்து சேர்ந்து பணியாற்று பணியாற்றுபவர்கள். இதில் என்னவென்றால், இன்று திருமணமாகாமல் இருந்த சிறு தம் சிறு பிள்ளைகளை, அதாவது இன்னும் கல்யாணம் கட்டாமல் தம்ப ஒன்றாக இருந்த சிலரை நாம் முறைப்படியாக கல்யாண பதிவுகள் செய்ய செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தை நமக்கு கடவுள் தந்திருந்தார். அதற்கான பொருளுதவியை எனது நண்பர் அமெரிக்காவிலிருந்து எனது தம்பியின் முதலாவது இறந்த நினைவு நாள நாளுக்காக அனுப்பியிருந்தார். அது முழுக்க நான் இன்று வெகு என்ன சந்தோஷமாக நடைபெற்றது. இவர்கள் எல்லோருக்கும் எனது நன்றி. இதனுடைய மொத்த தொகை அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடையும் வாகன பொருத்தோடையும் ரூபா ஐம்பதினாயிரம் ஆக முடிந்துள்ளது.
அஹ், இன்றைய தினம் தொல்புரம் வழக்கம்பரை அம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சாத்திய அர்ச்சிக்கப்பட்ட சேலைகளும் அஹ், மற்றும் வாஷிங்டன் முருகன் அடியவர் சிலர் தந்த அஹ், ப- இலகுவாக பாதிக்கப்பட்ட சில புடவைகளும் இங்கு திருமண புதுமண தம்பதிகளுக்கு தெய்வத்தால் அர்ச்சிக்கப்பட்ட அந்த சேலைகள், ஐயன் ஐயாவுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட வேட்டி சால்வைகள் என பதினைந்து குடும்பங்களுக்கு புத்தம்புது சேலைகள் உட்பட நாங்கள் ஒவ்வொரு புதுமண தம்பதிகளுக்கும் பொதிகள் வழங்கப்பட்டன. அத்துடன் முப்பது வயதான அஹ், பயனாளிகள், அவர்கள் உலருணவு பெற்றவர்கள், அப்போ கிராம சேவர்களால் பிரதேச செயலர்களால் அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்கள் என்று தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு இந்த தொல்புரம் வழக்கம்பரை அம்மன் வழ ஆலயத்தின் பிரதம குரு ரங்கன தொல்புரம் வழக்கம்பரை முத்துமாரியம்மன் பிரதம குரு ரங்கநாத குருக்கள் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அவர்களின் பெருமனதான இந்த உதவியினால் நாற்பத்தைந்து குடும்பங்கள் இன்று ஆம், புத்தம்புது ஆ, அம்மனுக்கு அர்ச்சிக்கப்பட்ட ஆ, ஆடைகளுடன் செல்கிறார்கள். அதைவிட இந்த இம்மாதிரியான சு- முன்மாதிரியான செயல்பாடுகளை ஏனைய ஆலயங்களும் செய்து இந்த மக்களுக்கு ஒரு அ, வா- வாழ்க்கையை ஆரம்பிக்கிற இளம் தம்பதிகளுக்கு குறிப்பாக இந்த ஆடை என்பது அன்னதானத்துக்கு அடுத்தது முக்கியமானது வஸ்திரதானம். இந்த வஸ்திரதானத்தை ஏனைய ஆலயங்களும் அஹ், இப்படியான முன்மாதிரியான செயற்பாடுகளை செய்து அண்மையில் உள்ள பிரதேச செயலகங்கள், கிராம சேவகர்கள் அணுகி உரிய முறையில் இதை நிர்வகித்து இந்த உதவியை செய்யுமாறு எல்லோரிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.